வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ரகுராமன் ராமலிங்கம். மீண்டும் ஒரு உடல் நலம் சார்ந்த பதிவுடன் வந்துள்ளேன். நாற்பது வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு இந்த பதிவு மிகவும் பயன்படும். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. வீடியோ இறுதியில வாழ்க்கைக்கு உதவும் சில மந்திரங்களை தர இருக்கிறேன். அதனால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்க பொதுவா நாற்பது வயசுக்கு மேல இந்த உடல் பல மாற்றங்களை மேற்கொள்ளும். அதனால நாற்பது வயதிற்கு வந் மேற் வந்துவிட்டோம் என்றால் சில முக்கியமான உணவு கட்டுப்பாடுகளை நாம் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும். அந்த வகையில் டீ குடிக்கும் பழக்கம் உள்ளவர்கள் பால் சேர்த்து டீ குடிப்பதை குறைத்து கொள்ளுங்கள். அதற்கு பதிலாக எலுமிச்சை அல்லது எலுமிச்சை சாறு சேர்க்கவும். பகல் நேரங்களில் அதிக தண்ணீர் குடிக்கவும். இரவு நேரத்தில் குறைவாக குடிக்கவும். பகலில் இரண்டு கப்பு காஃபிக்கு மேல் குடிக்க வேண்டாம் அல்லது முற்றிலும் நிறுத்தினால் நல்லது. எண்ணெய் உணவுகளை குறைவாக உண்ணுங்கள். சிறந்த தூக்க நேரங்கள் இரவு பத்து மணி முதல் காலை ஆறு மணி வரை நிம்மதியாக உறங்க வேண்டும். மாலையில் ஐந்து அல்லது ஆறு மணிக்கு பிறகு ஏதாவது சிறிது சாப்பிடுங்கள். அதுவும் ஆரோக்கியமானதா என்று பார்த்து சாப்பிடுங்கள். குளிர்ந்த நீரில் மருந்துகளை எடுத்துக்கொள்ளாதீர்கள். படுக்கைக்கு செல்வதற்கு அரை மணி நேரத்திற்கு முன் உங்கள் மருந்துகளை எடுத்துக்கொள்ளுங்கள். மருந்துகளை சாப்பிட்டவுடன் படுத்துக் கொள்ளாதீர்கள். நீங்கள் மேலும் குளிர்ந்த தண்ணீரை குடிப்பதை நிறுத்துங்கள். வெதுவெதுப்பான வெந்நீரை குடிக்கவும். ஒரு நாளைக்கு குறைந்தது எட்டு மணி நேரம் தூங்க முயற்சி செய்யுங்கள். முடித்தால் முடிந்தால் மதியம் முதல் மாலை மூன்று மணி வரை ஒரு அரை மணி நேரம் தூங்குவது மன அழுத்தத்தை குறைக்கும், இளமையாகவும் இருக்கும், எளிதில் வயதாகாமல் இருக்க உதவும். உங்கள் செல்போன்ல சார்ஜ் குறைந்து இருக்கும்போது கால் செய்ய வேண்டாம். அது மிகவும் ஆபத்தானது. ஏனென்றால் ஆபத்தான கதிர்வீச்சு மற்றும் அலைகள் அதிக பாதிப்பை உண்டாக்கும். செல்போன் பேச பதிலளிக்க உங்கள் இடது காதை பயன்படுத்தவும். வலது காது உங்கள் மூளையை நேரடியாக பாதிக்கும். நீங்கள் அடிக்கடி சரிபார்க்க வேண்டிய இரண்டு விஷயத்தை கூறுகிறேன். ஒன்று, உங்கள் இரத்த அழுத்தத்தை அடிக்கடி பரிசோதனை செய்ய வேண்டும். இரண்டு, உங்கள் இரத்த சர்க்கரையை அடிக்கடி அதையும் பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். தேவை ஏற்படின் யூரியா, கிரியோட்டின் அளவு அதையும் உங்கள் உணவுகளில் குறைந்தபட்சமாக இருக்க வேண்டிய வித்தியாசங்களை நீங்கள் காணலாம். அடுத்தது, உங்கள் உணவுகளில் குறைந்தபட்சமாக குறைக்க வேண்டிய ஆறு விஷயங்கள். ஒன்று, உப்பு, சர்க்கரை, பாதுகாக்கப்பட்ட இறைச்சி மற்றும் உணவுகள். நீங்கள் தண்ணீர் நிறைய குடிக்கணும். அதாவது பொதுவாக தண்ணியை வந்து நிறைய குடிக்கணும். நீங்கள் தூங்குவதற்கு தூக்கம் வரும் வரை காத்திருக்க வேண்டாம். தூங்குவதற்கு தூக்கம் வரும் நேரம் வரை காத்திருக்க வேண்டாம். கட்டாயம் எப்பப்ப இடம் நேரம் கிடைக்குதோ தூங்கிக் கொள்ளுங்கள். நீங்கள் நிறைய ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்கள். அடிக்கடி மருத்துவ பரிசோதனை எடுத்துக்கொள்ளுங்கள். மாரடைப்பு அல்லது பக்கவாதம் ஏற்படாமல் இருக்க இரவில் இரத்தம் உறைவதற்கு முதல் உறைவதை தவிர்க்க நீங்கள் படுக்கைக்கு செல்லும் போது ஒரு கிளாஸ் வெதுவெதுப்பான நீரை குடிப்பது நல்லது. இந்த சுகாதார உதவி குறிப்பை கேட்டவுடன் நீங்கள் செய்ய வேண்டியது லைக் மற்றும் கமெண்ட் செய்ய மறக்காதீர்கள். நன்றியுடன் உங்கள் ரகுராமன்.